ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கமர்கட். இது நம்ம பாரம்பரிய ஸ்வீட்டு தான். இதுக்கு தேவையான பொருட்கள்: முற்றிய தேங்காய் துருவல் 2 கப்பு, பாகு வெல்லம் 1.75 கப்பு, நெய் 2 டேபிள் ஸ்பூன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொடித்த வெல்லத்தை ஒரு அரை டம்ளர் வெந்நீரில் போட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுடுங்க. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டு தேங்காய் துருவலை போட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல கலர் மாறுற வரல கொஞ்சம் வதக்குங்க. வதக்கி ஒரு தட்டில் எடுத்து வைங்க. அதே கடாயில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டு இந்த வெள்ளை தண்ணியை அதில் ஊற்றி நல்லா கிளறினே இருங்க. கரண்டியால் நல்லா கிளறியே விட்டுனே இருக்கும்போது தண்ணியெலாம் வற்றி ஒரு பாகு பதத்துக்கு வரும். ஓரளவுக்கு கொஞ்சம் இறுகி பாகு பதத்துக்கு வரும்போது கப்பில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சு இந்த பாகு வெள்ளை கொஞ்சம் கரண்டியில் எடுத்து அதில் தண்ணியில் விடுங்க. தண்ணி அடியில் போய் கொஞ்சம் உருட்டுற அளவுக்கு ஓரளவுக்கு வந்தாலே போதும். நிறைய திக்காக உருட்டணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் உருண்டை வந்து ரொம்ப ஹார்டாகிடும். ஓரளவுக்கு கொஞ்சம் உருட்டுற பதத்துக்கு வந்த உடனே தேங்காய் துருவல் அதில் போட்டு நல்லா கிளறுங்க. கடாயில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு வந்த உடனே ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சிடுங்க. கொஞ்சம் ஆறினதும் நெய் தொட்டு உருண்டைகளை உருட்டுங்க. இதுவே கமர்கட் செய்கிற முறையாகும். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.